Mooligai Kirukkan YouTube channel வழங்கும் இன்று ஒரு மூலிகை. இன்று காணும் இருக்கும் மூலிகை தான் அண்டவாயு கீரை. இப்போது காலையில் ஒரு அம்மா என்னை கேட்டிருந்தது, ஏங்க அந்த அண்டவாயு கீரை எனக்கு வேணும், அவங்க வயிற்றுல மருந்து இருக்குது, அவருக்கு மனநிலை சரியில்லாமல் இருக்காரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வாதம் பித்தம் கபம், ஆனால் இது எல்லாத்தையும் சரி பண்ணும். அதுதான் அண்டவாயு கீரை. அண்டத்திலிருந்து பிண்டத்தில் இருக்கிற அடைப்புகளை கரெக்டாக எடுத்துரும். இதுக்கு இதை பேதி சுகபேதி கீரைன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். சுகபேதி கீரை. இந்த கீரையை வயிற்றுல மருந்து வச்சுட்டாங்கன்னா செரிக்காது, வயிறு வலிக்கும், ஒரு மாதிரி மாதிரிலாம் பண்ணும். நிறைய அது இதனுடைய கதை நிறைய மக்களுக்கெல்லாம் தெரியும். இதை ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க காலையில், இதை இப்படி தான் இருக்கும், இதை உடைச்சா இப்படி அழுந்தும், இதில் கிள்ளனா பால் வரும், இதில் பூ இருக்கும். இந்த பூ பாருங்கள், இப்படி தான் இருக்கும் பூ. இந்த இதை எடுத்துங்க, எனக்கு என்னை அனுப்ப சொன்னாங்க. ஆனால் ரொம்ப லாங்கில் இருக்காங்க, பறிச்சுட்டு வரவங்களுக்கு பணம் தரணும், அது இல்லாமல் நான் கொரியர் அனுப்பணும், இதுக்கெல்லாம் பணம் செலவாகும். நீங்களே பக்கத்தில் போயிட்டு கேளுங்க, சரிங்களா? பக்கத்தில் போயிட்டு இது மாதிரி இந்த செடி இதை பாருங்கள். ஆனால் கரெக்டாக பார்த்து சாப்பிட்ணும், ஏன்னா வேறு செடி சாப்பிட்டோம்னா என்ன பிரச்சனை ஆகிடும், சரிங்களா? கரெக்டாக பார்த்து பக்கத்தில் இருக்கிறவங்களை கேட்டு இதை பறித்து போட்டு கடைஞ்சி சாப்பிடுங்க. பேதி ஆகும், கருப்பு கருப்பாக பச்சை பச்சையாக மஞ்சள் மஞ்சளாக வரும். ஆனால் சாப்பிட்டு நிறுத்தணுன்னா ஒரு அரை லிட்ரு மோர் எடுத்துக்கங்க, எலுமிச்சம்பழத்தை கரைச்சி விட்டு அந்த மோரை குடிச்சிங்கன்னா ஸ்டாப் ஆகிடும், சரிங்களா? அதுக்கு பிறகு ஒரு மூணு முறை போவோம், ஆனால் சரியாயிடும். வயிற்றுல இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். மூட்டு வலி, மைண்டில் ஒரு மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். சாப்பிட்டு பாருங்கள், இது நடக்கிறது உண்மை. அந்த அம்மாவுக்கு தான் அந்த வீடியோ போடுறேன், ஏன்னா நேரில் நான் அதெல்லாம் காட்ட முடியாது அவங்களுக்கு. இதை பார்த்து அவங்க பலன் பெறட்டும். வாழ்க வளமுடன்.